அசையற்கு உண்டு ஆன்றோர் ஏர் யான் நோக்கப் பசையினன் பையனகும் பையனகும். அவளை நான் பார்க்கிற போது அன்பின் கருணையால் அவள் மெல்லச் சிரிக்கிறாள். நான் அவளை பார்க்கிற போது அன்பின் கருணையால் அவள் மெல்ல சிரிக்கிறாள். அதன் பிறகு அவளின் அசைவினால் என்ன செய்து, முதல்ல பார்க்கிறாள், சிரிக்கிறாள், அசைவினால் அசைவினால் எனக்கு ஒரு புகழ் வருகிறது, இன்பம் வருகிறது, அவளிடம் ஒரு அழகு தெரிகிறது என்று சொல்லுகிறான். இதுல பசியினால் பையனகும் அப்படின்னு அந்த குறள் அவர் சொல்லியிருக்கிறார். அடுத்த இன்னொரு குறளை பாருங்க. யான் நோக்கும் காலை நில நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்லனகும். அங்க பையனகும், இங்க மெல்லனகும். இந்த பையனுக்கும் மெல்லனகுக்கும் வித்தியாசம் இருக்கா? ஐயா சொல்லணும். பையனகும் அங்க சொல்றாரு, இங்க குறள் மெல்லகுங்கிறார். பைய மெல்ல ரெண்டும் ஒன்னா. மெல்லப்போ மெல்லப்போ மெல்லிடையாள், அங்க மெல்லப்போ, அங்க பையப்போன்னு சொல்லல. அதுக்கு ஒரு புலவர் என்ன சொல்றாருன்னா, மெல்லப்போங்கிறது வழக்கமா பேசக்கூடிய ஒரு சொல், பையங்கிறது கொஞ்சம் மெதுவா மெதுவா, அது கேட்கல அது கேட்கல. எனவே அந்த குறள் அப்படி வருது. யான் நோக்கின் காலே நோக்காக்கால் நோக்காக்கால் தான் நோக்கும் மெல்ல மெல்ல நகும். மல்லர் குமரருக்கு மாமணியும் ஒரு கடுகாம். அப்படி எல்லாம் பார்வையில் தான் இருக்கு. அதனால பார்வை சிறப்பாக இருந்தால் காதல் சிறப்பாக அமையும், காதல் சிறப்பாக இருந்தால் வாழ்க்கை வளமாக அமையும். எனவே பார்வை, காதல், பேச்சு, அதன் பிறகு வாழ்க்கை. அந்த குறள்ல கிட்டத்தட்ட பேச்சுக்கே இடமில்லை, பார்வைக்கு தான், முழுக்க முழுக்க ஒரு பார்வை தான். கிட்டத்தட்ட 8 குறள் 10 குறள் வருது அந்த அதிகாரத்துல. 8 குறளிலும் பெண் பார்ப்பதாக இருக்கிறது. வள்ளுவரை பெண்ணுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். 8 குறளிலும் ஒரு பெண் பார்ப்பதாகவே இருக்கிறது. ரெண்டே ரெண்டு குறளா அவன் பார்க்கிறான், ரெண்டே ரெண்டு குறள் அவன் பார்க்கிறான். இவனுடைய பார்வையில் தான் அவள் சிரிக்கிறாள். அந்த சிரிப்பில் ஆயிரம் பொருள் உண்டு. அண்ணனும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள். அங்க நோக்கத்துக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. எனவே வள்ளுவருடைய இந்த கருத்துப்படி, வள்ளுவருடைய எண்ணத்தின்படி, வள்ளுவருடைய ஆழமான சிந்தையின்படி காதலுக்கு அவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். அந்த கிட்டத்தட்ட காமத்துப்பால்ல காமத்துக்கு மட்டும் சுவையேற்றவில்லை, காதலுக்கும் சுவையேற்றி இருக்கிறார். எனவேதான் அவர் ஒவ்வொரு குறளிலும் ஒவ்வொரு வார்த்தையிலும் சூடு ஏற்றி சொல்லுகிறார். ஆண்டோர் யான் நோக்கி பசையினன் பையனகும் என் அருமையான குறளுக்கு நல்லதொரு பொருளை வள்ளுவர் தந்திருக்கிறார் என்று சொல்லி இந்த நல்ல நேரத்தில் வாய்ப்புக்கு என்று சொல்லி அமைகிறேன். நன்றி.